தேவ பிள்ளையே, இப்படியாக ஒரு தேவனுடைய பிள்ளை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது 1 தெசலோனிக்கர் 4வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பதை தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது.
Children of God.
அந்தபடியே நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்கு உட்படாமல் உங்களில் அவனவன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாகவோ கனமாவோ ஆண்டு கொள்ளும்படியாக அறிந்து தேவனோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கையில இருக்கும் போதுதான் தேவன் அந்த ஒரு பிள்ளைய தேவன் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு ஊழியனாக தெரிந்து கொள்ளுகிறாங்க.
When this life of practicing is going on in this person who is called, as it is mentioned in 1 Thessalonians chapter 4 from verse 3, it is said, for this is the will of God, your sanctification, that you abstain from sexual immorality, that each one of you know how to control his own body in holiness and honor, not in the passion or lust like Gentiles who do not know God, that no one transgress and wrong his brother in this matter, because God, Lord, is an avenger in all these things. Likewise, about all this, God will speak to you how to live a holy life, and then he will confirm you. If you are living a life of holiness, God will confirm that you are chosen.
இப்படிப்பட்ட பகுதியிலே, அதாவது நம்ம அழைத்த அழைப்புக்கு பாத்திரராய் நாம் தேவனோடு வாழ்கிற வாழ்க்கையில நாம் சரியாக வாழும்போதுதான் தேவன் நம்ம என்ன செய்கிறாங்க, தெரிந்து கொள்கிறாங்க. மத்தேயு 22:14 இப்படியாய் சொல்கிறது, அந்தபடி அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர். இந்த அழைக்கப்பட்ட அழைப்புல ஆண்டவர் நடத்தி கொண்டே இருப்பாங்க. இதுல நிறைய பேர் என்ன செய்வான் அப்படின்னா, அதாவது ஊழியம் அப்படின்னா நம்ம பாடுறது, ஆடுறது, ஆமா பணம் பிரிக்கிறது, அப்புறம் வந்து நம்ம என்னது சுகபோகமா வாழ்றது, ஒரு பிரெஞ்சு பேடை வச்சு ஜனங்களை வாலிப பிள்ளைகளை கவுத்துறது, வாலிப பசங்களை கவுத்துறது, ஜனங்களை பரிதவிக்க விடுகிறது. தாய் தகப்ப இந்த பிள்ளைகள் என்னது நல்லா சபைக்கு வந்துகிட்டு இருந்தான் ஐயா, நல்லா சபைக்கு வந்துகிட்டு இருந்தான், நல்ல சத்தியத்தின்படி வாழ்ந்தான். எனக்கு ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, நான் இப்பதான் ஒரு கடினமான ஒரு ஆத்துமாங்க, ஒரு முரட்டாட்டம் உள்ள ஒரு ஆத்துமாவை அவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு சத்தியத்தை சொல்லி, ஆமா அவங்க எல்லாம் மனம் திரும்புறது ஒரு கடினமான காரியம். ஏன் அப்படின்னா நல்ல வேலை, கை நிறைய பணம், உலகம் முழுதும் சுத்துற அந்த பகுதியில இருந்த ஒரு பாவ வாழ்க்கையில இருந்த ஒரு பிள்ளைய கர்த்தருக்குள்ள வழி நடத்தி காதுல உள்ள கம்மல் எல்லாம் கலத்தி வச்சு சத்தியத்துக்குள்ள வழி நடத்திட்டு இருக்க சொல்ல, இங்க ஒருத்தன் வாரம் பாட்டு படிக்கிறதுக்கு அவன் வந்து சொல்றான், அவன் வந்து பாட்டு படிச்சுன்னு அங்க ஓடுறாங்க. அங்க போயிட்டு அவன்கிட்ட போய் கேக்குறாங்க, இந்த காதுல கம்மல் எல்லாம் போட்டுக்கலாமா அப்படின்னா, அதெல்லாம் காதுல கம்மல் போட்டுக்கலாம், காதுல கம்மல் போட்டுக்கலாம், மூக்குல மூக்குத்தியும் போட்டுக்கலாம். யாருக்கு? ஆம்பளை. சரியா? ஆமா, காதுல கம்மல் போடுங்க, மூக்குல மூக்குத்தி போடுங்க, முடிஞ்சா கண்ணுலையும் குத்துங்க. ஃபாரின்ல கண்ணுல எல்லாம் குத்துறாங்க இல்லையா, அதுலையும் குத்திக்கிறங்க. மண்டை வந்து பக்கிரிசாமி மாதிரி மண்டையை வச்சுக்கிறீங்க. ஏன் எப்படினாலும் வாழலாம் நம்ம அப்படின்னு சொல்லி கொடுக்க அந்த ஊழியக்காரர் சொல்றாரு, கஷ்டப்பட்டு இவங்களை சத்தியத்துக்குள்ள நடத்தி நம்ம கொண்டு வந்தா திரும்ப இவன் வந்து சொல்லி அவன் என்ன செஞ்சான், இவன்கிட்ட கேட்ட உடனே காத்துல திரும்ப களத்தின கமல மாட்டிட்டான்.
When the person who is called is led by God and the voice of God and the Spirit of God and the Word of God, that person will lead a holy life. But I want to tell you one instance what I heard recently, that these called people, no, as it is mentioned in Matthew chapter 22 verse 14, many are called but few are chosen. There's many people who are called, all of them cannot become chosen. Because these called people, they will become singers, they will become dancers, they will adorn themselves with different hairstyles, they will adorn themselves with French beard. They are deceiving these young girls and young boys who are coming to church. They came properly to the church recently. I heard one servant of God who corrected and rebuked this person who came to the church recently. Very stubborn soul, cannot even change that soul. But this person, he tried very hard to preach the gospel, to make this person repent, and spoke the truth to that person, molded him very clearly and brought him. Because why it is very stubborn soul, we say, because they are wealthy people, they have nothing lacking in their life, but they are living a sinful worldly life. When they know the truth, they will start repenting. But I told them, this is all sinful life, you have to repent. Wearing the stud in the ears are all not pleasing to God. It is all sin before the eyes of God. So please you remove. I'm not talking about female believers. I'm talking about a male person who came as a believer to the church. This person, he was coming in the proper way. Suddenly he went to the meeting of another person, a servant of God, who spoke everything out of the truth. And that believer, new believer, went to that servant of God and asked, is it okay to wear a stud in the ear? That person, servant of God said, oh, it is okay to wear a stud in the ear. You can also pierce your nose. You can also wear something above the eyes. Everything is perfect. You can have a hairstyle like porcupine. All these out of the truth that person spoke and spoiled that new soul.
தேவ பிள்ளையே, கலாத்தியர் 4:19 இப்படியாய் சொல்லுகிறது,
Children of God, Galatians 4:19 says,
என் சிறு பிள்ளைகளை கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவு உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனை படுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாங்க.
Apostle Paul says, my little children, for whom I am again in the anguish of childbirth until Christ is formed in you.
அப்ப தேவ பிள்ளையே, ஒரு ஆத்மாவை அழைத்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள நடத்துவதற்காக எவ்வளவு கடினப்படுகிறாங்கன்னா கர்ப்ப வேதனை படுகிறாங்க உண்மையான ஊழியர்கள்.
Then children of God,
ஆனா இன்றைக்கு மாய்மாலம் பண்ணுகிற பொய்யர்கள், திருடர்கள், பணாசை உள்ளவர்கள், அதாவது வயிற்றுக்காக ஊழியம் செய்கிறவர்கள் இன்றைக்கு ஜனங்களை ஏமாத்தி அதான் என்ன சொல்வது அப்படின்னா, உறுதி இல்லாத ஆத்மாக்களை என்ன செய்கிறாங்க, அவங்கள திரும்ப தன்னுடைய பக்கத்துக்கு இழுத்து தன்னுடைய மனமோன போக்குல நடக்க வச்சு செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து போன பெயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனவர்கள் அவன் அனிதத்தின் கூலியை விரும்பி கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் பணாசையினாலும் பொருளாசையினாலும் தன்னுடைய மகிமையான ஊழியத்தை இழந்து போனது போல இன்றைக்கு அநேக விசுவாசிகள் தன்னுடைய விசுவாச வாழ்க்கை இழந்து போகிறார்கள். இப்படி மாய்மாலம் பண்ணுகிற கள்ள ஊழியர்கள் நிமித்தமாக சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுகிறத நம்மெல்லாம் பார்க்கிறோம். ஊழியனுடைய தரிசனம் என்ன? ஊழியன் எப்படி தேவனால தெரிந்து கொள்ளப்படுகிறான் அப்படின்னா, இன்றைக்கு இப்படிப்பட்ட அநியாயம் செய்கிறவர்கள் நிமித்தமாக என்ன செய்யப்படுகிறது அப்படின்னா சபை பாழாய் போய் கொண்டிருக்கிறது. இவர்கள் ஊழியர்கள் அல்ல, இவர்கள் கள்ளர்கள்.
Children of God, a true pastor, it is mentioned in Galatians chapter 4 verse 19, to mold and bring about a soul to a perfect one. A true pastor will experience the anguish of childbirth until Christ is formed in you. But a fake pastor is deceiving many unsteady souls. They are not leading them in the right path, perfect path, but like a Balaam, who went astray from God, not listening to the word of God. Just he have, for the love of money, he betrayed God. He did not listen to the word of God. Likewise, fake pastors of today, they are going away from the doctrine of truth, and the doctrine of truth is blasphemized due to these people. These wicked, unrighteous people are filling the churches of today and are making these unsteady souls astray from God.